பொட்டி ஸ்ரீராமுலு அவருடைய நினைவு நாள் என்று எல்லா மொழிகளிலும் அவரவர்கள் ஆற்றிய பங்கிற்கு, அந்த நாட்டிற்கு செய்த தியாகத்திற்கு பல்வேறு நபர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது இந்திய அளவிலே. அதே போன்று அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் அவருக்கு இருந்த அபரிதமான தெலுங்கு மொழி, அதனுடைய வளர்ச்சி, அந்த நாடு தனியாக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் வலியுறுத்தி கிட்டத்தட்ட ஒரு 60 நாட்கள் உண்ணாவிரமிருந்து உயிர் நீத்தார். பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் ஆந்திர மாநிலத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட அவருடைய ஆற்றல், அவருடைய அர்ப்பணிப்பு ஆந்திர மாநிலத்திற்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கு, மற்ற மொழிவாரி மாநிலம் பிரிப்பதற்கு ஒரு முதல் நிலையை வகுத்தது. அதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்றைக்கு தமிழ்நாடு தோன்றியிருப்பதற்கு முக்கிய காரணம் பொட்டி ஸ்ரீராமுலுடைய அவர் தெலுங்கு நாட்டை, ஆந்திர நாட்டை பிரிக்க வேண்டும், மொழிவாரி மாநிலமாக பிரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். அதனால் பயன்பெற்றது தெலுங்கு மொழி மட்டுமல்ல, தமிழ் மொழியை மாநிலமாக கூட இன்றைக்கு பிரித்து தமிழ்நாடாக ஆகியிருக்கிறது. அந்த வகையில் நாமும் அவருக்கு சரியான முறையிலே அவருக்கு போற்றுதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மொழி வழி மாநிலம் பிரித்தபோது அது ஆந்திராவுக்கு பிரித்தாரா என்ற கேள்வி இல்லை. ஆந்திராவிற்கு அவர் பிரிக்க சொன்னார், தமிழ்நாட்டை பிரிக்க சொல்லவில்லை. மொழிவாரி மாநிலமாக பிரிக்க சொல்லி ஆந்திராவை தனி மாநிலமாக அறிவிக்க சொன்னார். அதிலே எல்லோரும் பயன்பெற்றார்கள். அது தமிழ்நாடாக இருந்தாலும் ஆந்திராவிலும் பயன்பெற்றார்கள். அந்த வகையிலே அதிகமாக தமிழ்மொழி பேசும் மாநிலமாக தமிழ்நாடு 1956 பிரிக்கப்பட்ட பொழுது, அப்பொழுது இந்த மாநிலத்தில் சென்னையை தலைமையிடமாக நமக்கு தமிழ்நாட்டிற்கு வந்தது. அதனால் பயன்பெற்றது தமிழ்நாடு தான். ஏனென்றால் ஆந்திராவிலே ஒன்று சேர்ந்த ஆந்திராவிலே முன்னால் ஹைதராபாத்து தலைநகரமாக இருந்தது, பிரசித்தி பெற்று வளர்ந்தது. அதற்கு பின்னாலே ஆந்திரா தெலுங்கானா என்று பிரித்த பொழுது தெலுங்கானாவிற்கு வலுப்பட்ட ஒரு ஹைதராபாத் தலைநகரம் இருந்தது. ஆனால் வளமாக இருக்கின்ற ஆந்திர மாநிலத்திற்கு தலைமையிடம் இல்லை. இப்பொழுதுதான் அதை கட்டி கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஒரு தலைமை இருந்தால்தான் எந்த கட்சியும் இயக்கமும் வலுவாக இயங்கும். அதே போல சென்னையை தலைமையிடமாக கொண்டு தமிழ்நாடு இருந்தது. இதிலே தெலுங்கு மக்கள் எத்தனை பேர் வசிக்கிறார்கள் அந்த பிரச்சனைக்கு நாம் வரவில்லை. நாம் இந்த மண்ணின் மைந்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ்நாடு தெலுங்கு மக்களுடைய மண்ணாக, அந்த மண்ணின் மைந்தர்களாக, அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களாக, அந்த மண்ணுக்கு பாடுபடக்கூடியவர்களாக, தமிழ் மொழிக்கு பாடுபடக்கூடியவர்களாக தெலுங்கு மக்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். எங்களுக்கு ஆந்திரா தெலுங்கானா என்று பேதம் பிரிப்பதில்லை. ஏனென்றால் இங்கே வசிக்கும் 99% பேர் தமிழைத்தான் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், தமிழில்தான் வாதாடி கொண்டிருக்கிறார்கள். தெலுங்கு மொழியை பேசக்கூடியவர்கள் 1% கூட இன்றைக்கு இல்லை. அப்படி இருக்கின்ற இந்த தெலுங்கு மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை தன் நாடாக, ஏனென்றால் இந்த குடியுரிமை பெற்றவர்கள் தமிழ்நாட்டிலே தான் 1956 பிரிக்கப்பட்ட பொழுது இந்த மண்ணின் மைந்தராக நான் தமிழ்நாட்டு குடிமகன் என்ற உரிமையை எல்லோரும் பெற்றிருக்கிறார்கள். எனக்காக மட்டுமல்ல, இந்தியாவிலே அந்தந்த மாநிலத்தில் அவர்கள் வாழும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய குடிமகனாக பெறுவது அவருடைய இயற்கையான ஒரு வாதம். அப்படிப்பட்ட அந்த வாதத்திலே நாம் இன்றைக்கு தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு என்னுடைய நாடு என்று சொல்வதிலே எங்களுக்கு பெருமைதான். திரு சீமான் கூட சொன்னார், பாரதியார் பற்றி இப்போ நடந்த விழாவில கூட அருமையாக சொன்னார். நாங்களும் சொல்கிறோம், தமிழகத்தை தமிழை வளர்ப்பதிலே பாடுபட்ட யாராக இருந்தாலும், தமிழ் வழி சார்ந்தவராக இருந்தாலும் தெலுங்கு மொழியை சார்ந்தவராக இருந்தாலும், இந்த மண்ணிற்கு, இந்த தமிழகத்திற்கு பெருமையை சேர்த்திருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களுடைய வணக்கத்தையும் ஆதரவையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், தமிழிலே பாண்டியத்தம் பெற்றவர்கள், தமிழிலே புலமை பெற்றவர்கள் 90% பேர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். அது கீராவா இருக்கட்டும், எத்தனை பெரிய அறிஞர்களாக கூட இன்றைக்கு தமிழகத்திலே தமிழ் மேல் பாண்டித்யம் பெற்று மிக சிறப்பு பெற்று விளங்கியுள்ளார்கள். அது அரசியலிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, இலக்கியத்திலும் சரி, சினிமாவிலும் சரி, அத்தனை துறைகளிலும் வல்லமை பெற்றவர்கள் தெலுங்கு மொழியை, தமிழ்நாட்டில் வாழும் தெலுங்கு மொழி சிறுபான்மை மக்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், எங்களுக்கு தாய்மொழி தெலுங்காக இருந்தாலும் தமிழ் போல் மற்ற சமுதாயத்தை மீறி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் எங்களுக்கு நான் தான் பெரியவன், தெலுங்கு மக்கள் தான் பெரியவன் என்று சொல்லவில்லை. நானும் நல்ல குடிமகன், என் சகோதரன் தமிழை ஜாதியை சார்ந்த அத்தனை பேரும் நல்ல குடிமகன் தான் இன்றைக்கு விளங்கி இருக்கின்றோம். எந்த விதமான பேதமோ எந்த விதமான கருத்து வேற்றுமையோ எங்களுக்கும் அவர்களுக்கும் இதுவரை ஏற்பட்டதில்லை. ஆதலால் இதை மொழியை பிரித்தாண்டு ஜாதியை பிரித்தாண்டு பல தமிழ் தேசியம் பேசுபவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசுவதே சிறு சிந்தித்து பார்த்தால் அவர்களுக்கே ஒரு புரியாத புதிராக இருந்து கொண்டிருக்கும். ஏனென்று சொன்னால், தமிழை பேசுபவர்கள் தமிழை வளர்ப்பதற்கு என்ன செய்தார்கள் என்பதை ஒரு கேள்வி. நாங்கள் தெலுங்குக்காக என்றைக்கும் பேசவில்லை, தெலுங்கு புத்தகங்கள் வர வேண்டும் என்று சொன்னதில்லை. தமிழில தான் சினிமா பார்க்கிறோம், தமிழில தான் நாடகங்களை பார்க்கிறோம், தமிழில தான் உரைநடைகளை பதிக்கிறோம், தமிழிலே அரசியல்வாதிகள் தமிழில் தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் பேதம் இல்லை. பேதத்தை பிரிப்பவர்கள் தமிழ் தேசிய பேசுபவர்கள். அவர்கள் தமிழ்க்காக நாங்கள் சொல்கிறோம், பாரதி விழாவா நாங்களும் வருகிறோம், தமிழ்நாடு வேண்டும் என்று பாடுபட்ட சங்கரலிங்கனார் போறவர்களை பாராட்டுவோம். இன்னும் கூட சொல்லப்போனால் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட வஉசி, பாரதியார், சுப்பிரமணியம் சிவா போன்றவர்கள் எல்லாம், செண்பகராஜன் போன்றவர்களெல்லாம் இன்றைக்கு இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள். எத்தனை தமிழ் தேசிய பேர்களுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்களுக்காக என்ன பாராட்டு நடத்தினார்கள்? அவருடைய புத்தகங்களை தமிழகமெங்கும் வெளியிட்டிருக்கிறார்களா? தமிழ் தேசியம் பேசுவது தயவு செய்து தமிழை வளர்க்க வேண்டும். தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும் என்றால் இந்த முன்னோர்களை பற்றி வரலாறுகளை புத்தகத்திலே வெளியிட வேண்டும்.
அவங்க வந்து 2000 வருஷம் வரலாறு எடுத்து தானே பேசுகிறாங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி தெலுங்கர் எங்கே இருந்தாங்க?
சார், நீங்க தெலுங்கு எங்க இருந்தான், கன்னடம் எங்க இருந்தான், இது கேள்வி அல்ல. நாங்கள் எங்க இருக்கட்டும் சார், 1956 சார் நான் சொல்றேன், மீனாட்சி அம்மன் கோயில் கட்டினாங்க, என்ன ஸ்ரீரங்கம் கோயில் கட்டினாங்க, திருவண்ணாமலை கோயில் கட்டினாங்க, அது கட்டினவங்க நாங்க. எத்தனையோ சரித்திர நிகழ்வுகள் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் நாங்கள் பேச தயாராக இல்லை. அதெல்லாம் நடந்து முடிந்த கதை. முன்னால் போரிட்டான், இரண்டாம் உலகப் போர் நடந்தது, முதல் உலகப் போர் நடந்தது, அது நடந்து முடிஞ்சு போச்சு சார். இப்ப என்ன இருக்கு? எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும், உலகத்திலே சமாதானம் இருக்க வேண்டும் என்றுதான் ஐநா சபையை விரும்புகிறது. அதை விட்டுவிட்டு நாம் கத்தியை இன்னும் பழையங்கால கத்தியை எடுத்துக்கொண்டு நீ வேறு நான் வேறு என்று போரிட்டால் எங்கிருந்து சார் இங்கே அமைதி வரும்? அமைதியா இருக்கின்றால் உங்கள் கொள்கைகளை பேசுங்கள், உங்கள் கட்சியை வைத்து அந்த கொள்கைகளை பேசுங்கள். அவர் சீமான் அம்மா எப்படி, அப்பா எப்படி, இதையெல்லாம் பேசாதீங்க, அது தேவையில்லை. நீங்கள் பேசுவதால் வராது. கருணாநிதி தெலுங்குனா அவர் என்னைக்கா சொல்லியிருக்காரா? கருணாநிதி தெலுங்குனா மலையாளியா கன்னடமா எங்களுக்கு தெரியாது சார். அவர் நல்ல தமிழ், தமிழிலே பாண்டித்யம் பெற்றார், தமிழை நல்லா பேசக்கூடிய பேச்சாளர். அரசியலே கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் உழண்டு கொண்டு 95 வயதிலே அவர் இறந்து விட்டார். இப்ப போய் அவர் கருணாநிதி தெலுங்கன், ஜெயலலிதா கன்னடா, எம்ஜிஆர் அப்போ சொல்ல வேண்டியதுதானே? ஜெயலலிதா அவருக்கும் இருக்கும் பொழுது யாராவது சொல்லி இருக்கிறார்களா நீ கன்னடா?
இல்ல, இப்ப ஆந்திராவில தெலுங்கு தேசியம் இதுதான் பேசுறாங்க.
எஸ்
கர்நாடகாவில வந்து கன்னடம் தான் எல்லாமே அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க. நான் தமிழ்நாட்டுல மட்டும் நாங்க ஏன் பேசுறோம்?
சார், இதுதான் என்னன்னா, கர்நாடகால வாட்டாள் நாகராஜ் போன்றவர்கள் மொழி வரியை கையில எடுக்கக்கூடாது. நான் இன்னும் கூட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
அவங்க வந்து நீங்க வந்து ஆதரிக்கிறீங்க
நிச்சயமாக ஆதரிக்கவில்லை. எங்கே இருந்தாலும் சரி, இந்தியாவிலே, இந்திய சுதந்திர கண்டத்திலே எங்கே இருந்தாலும் மொழியை எதிர்த்து, இன்னொரு மொழியக்காரனை எதிர்த்து நீங்கள் பாடுவது முட்டாள்தனம். நான் அதான் சொல்லேன். வேற அரசியலை எடுத்துவாங்க, கங்கையும் காவிரி இணைப்பதற்கு பாடுபடுங்கள். என்ன தமிழை எடுப்பதற்கு உலகத்திலே நீங்கள் எடுத்து செல்லுங்கள், பிரதமரிடம் போராடுங்கள், தமிழ் பல்கலைக்கழகம் வேண்டும், 4 இடத்துல செய்யுங்கள், அதை செய்யுங்க சார். அதை விட்டுட்டு அவன் தெலுங்குக்காரன், வந்தேரி, மலையாளம் வந்தவன், அவன் வந்து அருந்ததியர், மலையாளம் வந்தவன். சார், மலை வந்து எனக்கு கூட மழை வந்தா எங்கேயாவது போயிட்டா என் குழந்தை மலை நான் தான் சார் அள்ளுறேன், அதுக்காக நான் வந்தேரி ஆயிடுவேனா? என்ன முட்டாள்தனமான பேச்சு இதை எந்த அரசியல்வாதிகளும் கண்டிக்கவில்லை. ஏன்? ஏன்னா அவரை பார்த்தா என்ன பயமா அவரு? இல்ல அவர் கொடுங்கோலனா? கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூட வல்லமை படைத்தவரா இந்த சீமான்? தயவு செய்து இதை சிந்திக்க வேண்டும்.
இல்லையா? அவர் பேசினது எல்லாம் பொங்குனாங்க, அப்புறம் அருந்ததியும் பொங்குனாங்க, தெலுங்கு மக்கள் நாயகர் மக்கள் பொங்குனாங்க. அவர் அடுத்தது ஒரு 4-5 நாளுக்கு அப்புறம் அவங்க மறுபடியும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சாரு. நீங்க எல்லாம் எதுவுமே பண்ண முடியல.
சார், நான் நடந்து போகிறேன், ஒரு முள்ளு வந்து என் சட்டையில குத்திடுச்சு. அது குத்திச்சா நான் போய் அது கூட போய் சண்டை போட முடியுமா சார்? அது முள்ளு சார், அது சீமான ஒரு முள்ளு ஒடிஞ்சு போயிடும். அவர் குத்திச்சுன்னா அவங்க கூட போனா என் உடம்பு சார் புண்ணாகும். நான் வந்து சம தர்மத்தை இன்னொரு சமுதாய மக்கள் எப்படி வாழ வேண்டுமோ அந்த live at par with other people. என்னுடைய சகோதரன் தமிழ் சகோதரன் கூட அவனுக்கு பிரச்சனை என்றால் போராடுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்க அதெல்லாம் விட்டுட்டு அவன் தெலுங்குக்காரன். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். ஒரு திருமணம் ஆகிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும், அவருக்கு குழந்தை பிறக்கிறது. அந்த ஜீனுக்கு தெரியுமா நீ வந்து ஆணா பெண்ணான்னு? அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் தெரியாது. சரி, அந்த குழந்தை வருகிறது, அது என்ன ஜாதி என்று அந்த குழந்தைக்கு தெரியுமா? நீயா நாமகரணம் சூட்டுகிறாய், நீயா இந்த ஜாதி என்று சொல்கிறாய், நீயா இந்த மதம் என்று சொல்கிறாய். நீ சொல்லலாம், அந்த குழந்தையை எடுத்து போய் காட்டுல விட்டுனா அது எந்த ஜாதி இல்லாத ஒரு தனி மனிதன்.
அதை விட்டுட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டை எப்படி வளர்ப்பது, தமிழ்நாட்டில் லஞ்ச லாவணியம் என்று எப்படி இந்த ஆட்சியை செய்வது என்று சொன்னால் அது நிச்சயமான ஒரு நல்ல கருத்து. அதை விட்டுட்டு அவன் தெலுங்குக்காரன், அவன் கன்னடக்காரன், நீ எந்த ஊரியா, நீ எந்த ஊரு, நீ சென்னையிலே பிறந்தியா? கிடையாது. நீ பிறந்த எந்த ஊரும் இருக்கான். அப்ப இன்னொருத்தன் சொல்லுவான், இவன் வந்து வட ஆற்காடு மாவட்டம், இவன் தென்னார்காடு மாவட்டம், இவன் இந்த நாட்டை விட்டு போனா எங்க சார் இது முடிவு? இதை முதல் நீதிமன்றம் கண்டிக்கணும்
சீமானே வந்து இப்போ மலையாளி மாதிரி ஈசால வந்து நிறைய ஆதார
சார். அவர் மலையா இருக்கட்டும், குஜராத்தியா இருக்கட்டும், எனக்கு கவலை இல்லை சார். நல்ல மனிதனாக இருக்க சொல்லுங்கள். மூளை குழம்பாமல் சீமான் நல்ல மனிதனாக நல்ல அரசியல் வரட்டும். நான் அவரு கூட சேர்ந்து போராட தயாராக இருக்கிறேன். அதை விட்டு என்னன்னோ அவருக்கு வேலை இல்லாம இதெல்லாம் பாரதியார் விழால பேசினார், நல்ல கருத்து. ஆனால் இந்த தெலுங்குக்காரன் வெளியே போக வேண்டும், அருந்தை வெளியே போகணும் சொல்றது இந்த மாதிரி முட்டாள்தனமான பேச்சு மூளை இல்லவன் எவரும் செய்ய முடியாது சார். நான் சொல்றேங்க, எங்க வேணா டிவைட் பண்றேன். இல்ல எங்களை வெளியேற்றுவதற்கு அத்தனை உரிமை அவருக்கு இருக்கா? முதல்ல போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் கேட்டு வாங்க. இந்த மாநிலத்தவர்கள் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர்கள் நான் எங்களை சொல்ல சொல்லுங்க, ஆந்திர மாநிலத்துக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீ புரிஞ்சுக்கிட்டியா? நான் கூட வட ஆற்காடு மாவட்டம் தான், வட ஆற்காடு வந்து இப்ப சென்னைக்கு வந்துட்டேன். அப்ப சென்னைக்கு வந்த வட ஆற்காடு மாவட்டம் இன்னும் எந்திரா எந்திரான்னு சொல்றோமா? இல்ல, இந்த எங்கே பிறக்கிறோமோ அங்கே இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லும் பொழுது நாம் அந்த இடத்தினுடைய மனிதனாக மாறுகிறோம். மனிதன் மனிதனோடு தான் சேரணும். நான் புலியோடு வாழவில்லை, தெலுங்குக்காரன் புலியோடு வாழ, பண்டியோடு வாழவில்லை. நானும் தமிழகத்தை சேர்ந்த தமிழரோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏது இந்த சீமானுக்கு மற்றும் தமிழ் தேசிய பேர்கள் புரியவில்லை. அரசியல் கொள்கைகளை பேசுங்கள் சீமான், அரசியல் கொள்கைகளை பேசுங்கள். இல்லை என்றால் தமிழ் தேசியம் பேசியவர்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள். ஏனென்றால் தமிழ் தேசியம் பேசினால் தமிழை வளர்க்கவில்லை. நீங்கள் தமிழுக்காக என்ன பாடுபட்டு ஒண்ணு சொல்லுங்க சார், பாக்குறேன்
இல்ல, தமிழ் தேசியம் பேசுறவங்க காணாம போயிட்டாங்க அப்படின்னா இதுலயே வந்து நீங்க வந்து தமிழர்களை வந்து நீங்க மட்டம் தட்ட மாட்டீங்க.
சார். நாங்க தமிழர்களை மட்டும் தரல, தயவு செய்து தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் பேசிட்டேன் சார், தமிழ் பேசுங்க சார், தமிழ் வாழ்க சொல்லுங்க சார், பாரதியார் வாழ்க, பாரதிதாசன் வாழ்க, இதெல்லாம் சொல்லுங்க சார், தவறு இல்லை சார்.
நீங்க அதை ஆதரிக்கிறீங்க. பாரதியார், பாரதியார்.
நிச்சயமா சார், எங்களுக்கு இன்னும் கூட சொல்ல போனால் பாரதியாரும் பாரதிதாசனும் எங்கள் உள்ளத்தில் போட்டு எங்கள் உள்ளத்தின் உள்ள கிடக்கை சொல்லக்கூடிய வல்லமைப்படுத்த அந்த பாரதியாரும் பாரதிதாசனும் தெலுங்கு மக்கள் பாராட்டு கடமைப்பட்டுள்ளார்கள். நீங்க அதை பேசுங்க சார். அதை விட்டு இவன் வந்து கோவணம் கட்டினான், இவன் ஆந்திராக்காரன், இவன் தெலுங்குக்காரன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது சார். ஒரு இடத்துல இருக்கேன் சார், ஒரு ஹோட்டலுக்கு போறேன் சார். நீ ஹோட்டலுக்கு போனா உள்ள என்ன சொல்றீங்க? இங்க வந்து நீங்க வந்து இவர் வந்து வேற ஜாதி போலக்கு உள்ள விடாம இருக்காங்களா சார்? இன்னைக்கு சமமாயி போச்சு. மேற்கத்தியவனும் வடக்கத்தியவனும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட்றான். அங்க போய் நீங்க தமிழ் தேசியம் பேசுவீங்களா? இட்லி குடு, தமிழர்களுடைய உணவு இட்லி, இட்லி மட்டும் கொடுக்க சொல்றீங்களா சார்? நீ ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றோம், மெக்சிகன் உணவு சாப்பிட்றோம், அப்ப அதையெல்லாம் எதிர்க்க மாட்டேங்கிறீங்களே. ஒரு மனிதனை மனிதனாக மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்தியான்றது ஒரு தேசம். அந்த தேசத்தில் பல்வேறு வகையான நபர்கள் இருப்பார்கள். வியாபார ரீதியாக குஜராத்தில் போய் எவ்வளோ பேர் செட்டில் ஆயிருக்காங்க. அவர்களும் அப்படி இதெல்லாம் பாராட்டினா இந்தியா ஒரு கலவர நாடாகிவிடும். அதற்கு சீமான் நீங்கள் விதை விதைக்காதீர்கள். நாங்கள் போராடுறோமா? சீமான் போராடுறோம், நாங்களும் அது மாதிரி பேசுறது இல்லை. எங்கள் நிலையை தெளிவுபடுத்துறோம். எங்களுக்கும் ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் சம்பந்தம் இல்லை தெளிவுபடுத்தியிருக்கிறோம். இன்னும் போ போ என்று சொன்னால் நாங்கள் என்ன? நாங்கள் அரசாங்கத்தை நாட வேண்டும். அரசாங்கமும் சும்மா இருக்கு. அப்ப சுப்ரீம் கோர்ட் நாடணும். இல்லை உங்களுக்கு தைரியம் இருந்தால், ஆண்மை இருந்தால் பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை ஏற்றுங்க. தமிழகத்தில் தெலுங்கு மக்களை வெளியேற்றுங்கள். சரி, வெளியேற்றினா நாங்கள் எங்கே போவோம்? ஆந்திராவுக்கு போவோமா? அப்போ எங்கள் சொத்து என்ன வருது? என்ன நாங்கள் இந்த படிச்சிருக்குமே, இந்த மண்ணின் மைந்தராக இருக்குமே, அப்போ என்ன வருது? அப்போ நான் சொல்கிறேன், வட ஆற்காடு மாவட்டத்தில் 10 பேர் இருக்கீங்க. ஒரு கிலோமீட்டர் வாட்டால் அது தனியாக பிரிக்க சொல்கிறோமா? பிரிக்க சொல்ல. ஒரு கோயில்பட்டி இருக்கு, அங்கே அடர்த்தியா தெலுங்கு மக்கள் இருக்காங்க, அந்த மாவட்டத்தை பிரிக்க சொல்கிறோமா? நாங்கள் அனைவரும் ஒன்றாக வாழ பிரயத்தனப்படுகிறோம். அது நாடாக இருந்தாலும் சரி, முக்குலத்தராக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட எந்த இனத்தராகவும் ஒன்றாக வாழ ஆசைப்படுகிறோம். அதை பிரிக்காதீர்கள் சீமானவர்களே. அரசியல் செய்யுங்கள். ஆனால் இன்னொருவரை அடிமைப்படுத்தி நீங்க ஆளுங்க, நான் ஆள வேண்டும் சொல்றாரு. சார், நான் ஆள வேண்டும், சீமான் ஆள வேண்டும், தெலுங்குக்காரன் ஆள வேண்டும் சொல்றதுக்கு நீ யாரு சார்? நீ அதுக்கு
இல்ல, அவரு என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல தமிழர் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆந்திராவுல வந்து சந்திரபாபு நாயுடு நாயுடுன்னு போட்டுட்டே அவரு தெலுங்கு வர்றாரு. நாங்க இங்க போடுறதுக்கு பெரியார் வந்து ஜாதி பேர் போடக்கூடாதுன்னு சொல்லி ஏதோ நீங்க உள்குத்து வேலை ஏதோ பண்ணிதான் எங்களை சிஎம் ஆகணும்.
சார் இந்த மாதிரி அவர் வந்து யோசனை பண்றதுக்கு அவர் நோபல் பரிசு கொடுக்கணும் சீமானுக்கு. இந்த உள்குத்து வெளிக்குத்து. சார், அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுது? யார் வேணா எங்க வேணா தேர்தலில் நிற்கலாம். அது 21 வயசுக்கு மேலே வேணா எங்க வேணா நிற்கலாம். அரசு கொடுத்தாச்சு. இப்போ இதுல தமிழன் தான் ஆளணும்னு என்ன அர்த்தம் சார்? ஓட்டு போடுறவன் தான் டிசைட் பண்ணோம் யார் ஆளணும்னு. டிசைட் பண்ணி யார் மெஜாரிட்டி வராங்களோ அவங்க தான் டிசைட் பண்ணணும் சிஎம் யார் ஆகணும்னு. இது கூட புரியாத ஒரு ஒன்றுமே தெரியாத சீமான் அவர்களே, நல்ல அர்த்தம் நல்லா பேசுறீங்க, ஆனா இப்படி எல்லாம் புரியாம பேசுறீங்க. ஆள போகுது தமிழன் தான் ஆளுன்னு எந்த சட்டத்துல இருக்கா சார்? தயவுசெய்து சொல்லுங்க. இந்தியாவில் பிறந்த எந்த குடிமகனா இருந்தாலும் இன்றைக்கு வைஸ் பிரசிடண்டா இருக்காரு, அவர் என்ன தமிழன் தான் என் மேல வைஸ் பிரசிடண்டா இருக்கார்ல, அவர் மட்டும் எப்படி போறாரு?
அவர் கொடுத்திருக்காங்கல்ல, ஒரு தமிழனை இன்னைக்கு உதவி ஜனாதிபதியா கொடுத்திருக்காங்கல்ல, ஒரு சாதாரண முர்மு வந்து ஜனாதிபதி ஆக்கியிருக்காங்கல்ல. நீங்க அப்படி ஆக்கணும்னா அப்ப இந்தியாவுக்கு யார் சார் வருது ஜனாதிபதி? எந்த மொழியை சேர்ந்த வரணும்? முதல்ல அதை சொல்லுங்க எனக்கு சார். நீங்க தமிழ்நாட்டில் தமிழ் தான் ஆளணும், இந்தியாவை யார் ஆளணும்? இந்தியாவை யார் ஆளணும் அது சொல்லுங்க. உங்களால் சொல்ல முடியாது சார். தமிழ்நாட்டில் வாழும் அத்தனை பேரும் குடியுரிமை பெற்றவர்கள், அவங்களுக்கு வாக்குரிமை இருக்கு. இப்போ எஸ்ஐஆர் போட்டிருக்காங்க, எல்லாருக்கும் வாக்குரிமை புதுப்பிக்கிறாங்க. அப்படின்னு சொல்றேன் என்ன, தமிழ் மொழி அறிந்தவர்கள் மட்டும் வாக்குரிமை தர வேண்டும் என்று நீங்கள் போராடுங்கள் சார். நீங்க நிச்சயமா புத்திசாலித்தனம் இருந்தால், அறிவு இருந்தால் நீங்க போராடுங்க பார்க்கலாம். அறிவில்லாம பிதற்றுறீங்க சார். இந்த நாட்டை ஆளப்போவது யார் என்பது மக்கள் தான் தீர்மானிக்கணும். நீயோ அரசியல் தலைவர்கள் மட்டும் தீர்மானிப்பதில்லை. அப்ப எதுக்கு எலெக்ஷன் வருது? எதுக்காக போட்டி போடுறீங்க? நீ போட்டி போடாதீங்க. அப்ப நீங்க என்ன சொல்லுங்க, தமிழ் தேசியம் பேசும் அரசியல் கட்சி, சீமான் அரசியல் கட்சி, நாம் தமிழர் கட்சி இருக்கு. அப்ப நீங்க என்ன சொல்லணும் சார், இது தமிழருக்கான கட்சி, அப்படிதான் ரிஜிஸ்டர் பண்ணணும், தமிழர்கள் மட்டும்தான் ஆட்சி செய்யணும் அப்படின்னு உங்களுடைய தேர்தல் ஆணையத்தில் பதிப்பிச்சிருக்கீங்களா சார்? நீங்க
நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சி ஒன்லி தமிழர்கள் மட்டும் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற விதியை உங்களுடைய அந்த பைலால இருக்கா உங்களுக்கு சார்? எந்த பைலா இருந்தாலும் பொதுப்படையா தான் இருக்கணும். பொதுப்படையா இல்லைன்னா அதில் ஜெயிக்க முடியாது, இடம் கிடையாது
அந்த அரசியல் சாசனத்துல இடம் இருக்கு. அப்போ வந்து இடம் இல்லாத விஷயத்த வந்து 10 வருஷமா ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. அதை எதிர்த்து வந்து எந்த அரசாங்கமும் வந்து ஏன் பண்ணல?
சார். இது ஏன் பண்ணலைன்னா, இது இன்னொன்னு சொல்லிடுறேன் சார். எதிர்ப்பு அரசியல் ஒன்று இருக்கு. ஒரு சாதாரண நீங்க அவனை தூண்டி விட்டா பெரிய ஆள் ஆயிடுவான். பெரிய ஆள் ஆயிட்டா அவன் வந்து அழிக்க முடியாத சக்தியா வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு அவரு. ஆனா அப்படி கிடையாது சார். தமிழர்கள் மட்டுமே ஓட்டு போனா அப்ப திமுகவுக்கு, அதிமுகவுக்கு, பிஜேபிக்கு ஏன் சார் ஓட்டு போடுறாங்க? நாம் தமிழர் கட்சியில ஓட்டு போடணும். தமிழருக்கான கட்சி, தமிழர்கள் வளர வேண்டும் என்ற கொள்கையுடைய கட்சியை ஏன் மக்கள் ஆதரிக்கவில்லை? 8% தான் ஆதரிக்கிறாங்களே, ஏன் 100% இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட 45% உன்னை ஆதரிக்க வேண்டும் அல்லவா? இல்லை, ஆதரிக்கவில்லை. ஏனென்றால் உன் கொள்கை தவறு, உன்னுடைய நோக்கம் தவறு, உன்னுடைய செயல்பாடுகள் தவறு.